கோடி லிங்கேஸ்வரன். இந்த கோயிலை கேட்கும்போதே கோடி லிங்கமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னா, பெங்களூர்லேருந்து கேஜிஎஃப்க்கு வரணும். அங்கேருந்து சிக்ஸ் கிலோமீட்டரில் இது இருக்குது. பெங்களூர்லேருந்து நீங்கள் ட்ரெயின் மூலிமா வர்றதா இருந்தால் இருபது ரூபா கேஜிஎஃப். அங்கேருந்து சிக்ஸ் கிலோமீட்ரு உங்களுக்கு கோயில் வரைக்கும் பஸ் வசதி எப்போவுமே இருக்குது வந்துட்டு. அதனால் இப்போ அந்த கோயிலை பற்றியான பதிவுகளை முழுமையாக பார்ப்போம். நூற்றி அடி உயரம் கொண்ட கோடி லிங்கேஸ்வரர், மொத்தம் ஒரு கோடி லிங்கங்கள் தங்க வயலில். பொதுவாக சிவபெருமான் கோயில்களில் மூலவர் சிவலிங்கத்தை தவிர ஆலயத்தை சுற்றிலும் ஐந்து அல்லது ஆறு லிங்கம் இருக்கக்கூடும். ஆனால் கர்நாடகா மாநிலத்தின் கோலார் மாவட்டத்தில் அமைந்துள்ள கோடி லிங்கேஸ்வரர் கோவிலில் ஒரு கோடிக்கும் அதிகமான சிவலிங்கங்கள் உள்ளன. இந்த ஆலயத்தின் பெயரை கோடி லிங்கேஸ்வரர் தான். கோலார் மாவட்டத்தின் கம்பசந்திரா என்ற இடத்தில் இந்த கோடி லிங்கேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய சிவலிங்கம் என்னும் வகையில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் இந்த பிரம்மாண்ட சிவலிங்கம் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் கோவில் முழுவதும் பல்வேறு அளவுகளில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் அதிகமான சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்து வைத்துள்ளது. இந்த கோடி லிங்கேஸ்வரர் ஆலயம் சாம்பவர் சிவமூர்த்தி என்பவரால் முதல் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபாடு தொடங்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் ஆலயத்துக்கு வந்து வழிபடும் அனைவரும் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கிவிட்டனர். இப்படியாக கோடிக்கும் அதிகமான சிவலிங்கத்தை இங்கு இருப்பதாக தெரிகிறது. இப்போதும் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று இங்கு ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இறைவனை வழிபட்டு செல்கின்றனர். இந்த ஆலயத்தில் அந்த ஆலயத்தில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் மிகப்பெரிய சிவலிங்கம் உள்ளது. அதற்கு நேர் எதிரில் முப்பத்தஞ்சு உயரம் கொண்ட நந்தி சிலையும் அமைந்துள்ளது.
இதில் சிறப்பான விஷயம் என்னவென்றால், இந்த கோவிலில் மகா சிவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. நூற்றி எட்டு அடி உயர சிவலிங்கத்திற்கு ஹெலிகாப்டர் மூலமாக மலர் கொண்டு அர்ச்சனை செய்யப்படுகிறது. மேலும் அந்த நாள் முழுவதும் இறைவனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடக்கின்றன. கோலார் மாவட்டம் தங்கவயலில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோடி லிங்கேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பிரம்மதேவர், மகாவிஷ்ணு, மகேஸ்வர், அன்னபூரணி, பாண்டுரங்க சுவாமி, கருமாரியம்மன் உள்ளிட்ட தெய்வங்களும் தனித்தனியாக சன்னதிகள் அமைந்துள்ளன. இது பெங்களூரில் இருந்து கோலார் தங்க வயலுக்கு செல்ல வேண்டும். அங்கு இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அனைவரும் சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.